ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தாற்போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே, ஒண்ணுதலீர் வந்து காணீரே. முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தாற்போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே, ஒண்ணுதலீர் வந்து காணீரே. பெரியாழ்வார் குழந்தையனோட காலில் இருக்க விரலை பற்றி சொல்கிறார். அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும், முத்துக்கள், மணியும்னா ரத்னம்னே சொல்கிறா பெரியவா, வைரமும், வைரம் புரியுறது நமக்கு, வஜ்ரம்னு எழுதியிருக்கான். நண்பொன்னும் நல்ல மாற்று உயர்ந்த தங்கத்தையும் தத்தி பதித்து தலை பெய்தாற்போல், தத்தி பதித்து மாறி மாறி பதித்து தலை பெய்தாற்போல் சேர்ந்தார் போல, ஒவ்வொரு விரலும் முத்தும் மணியும் வைரமும் நண்பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தாற் போல் இருக்கிறது. தலை பெய்தாற் போல்லாம் சேர்ந்து சேர்ந்து இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு முத்து மாதிரி இருக்குது, மணி மாதிரி இருக்குது, வைரம் மாதிரி இருக்குது அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. எங்கும், ஸோ எல்லா இடத்துலையும் எங்கும் பத்து விரலும், ரெண்டு காலில் இருக்கிற பத்து விரல்லையும் இப்படி இருக்குது. மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா, மணிவண்ணன் மணி போன்ற வர்ணத்தை உடைய கண்ணனுடைய பாதங்கள் திருவடிகளில் உள்ள பத்து விரலும் இப்படி இருக்குது. பத்து விரலும் ஒன்றோடு ஒன்று ஒத்திட்டிருந்து ஒன்றோடு ஒன்று அமைந்திருக்கும்படியை வந்து காணீரே. அதாவது மணிவண்ணனுடைய பாதங்களில் உள்ள பத்து விரலும் எப்படி இருக்குன்னா முத்தும் மணியும் வைரமும் நண்பொன்னும் மாற்றி மாற்றி மாறி மாறி பதித்த மாறி மாறி பதித்து சேர்ந்தால் போல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அவள் எப்படி ஒத்திட்டிருந்தவா, ஒன்றோடொன்று அமைந்திருக்கும்படியை ஓ காணீரே வந்து பாருங்கள். ஒன் நுதலீர் வந்து காணீரே. நுதலீர் அப்படின்னா நெற்றி உடையவர்கள். ஒள் நுதலீர் அப்படிங்கிறத ஒன்னுதலீர் ஆயிடுத்து. ஒளி பொருந்திய நெற்றியை உடைய ஆய்ப்பெண்களே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? இன்னும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாம். முத்தும் மணியும் வைரமும் நண்பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தாற்போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே.
ஒண்ணுதலீர் வந்து காணீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.